25 பைசா கொடுத்தால் ஒரு உறுப்பினர். அப்படி உறுப்பினரான போது அந்த மாதிரி உறுப்பினர் அட்டையை கையில வைத்திருந்தவர் தான் அவர். அதற்கு பிறகு எஸ்பி ஆகி, அதுக்கு பிறகு முதலமைச்சருடைய அலுவலக மாநிலம் தழுவிய பாரதி விழா அது 27வது ஆண்டாக நடைபெறுகிறது. தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்கிறார். நாட்கள் அந்த நிகழ்ச்சியை பற்றியான கவனத்தோடு நாம் வேலை செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆகவே வாய்ப்பில்லாத சூழ்நிலை இருந்தாலும் கூட இளைஞர் பெருமன்ற மாநாடு என்றவுடன் அந்த இளைஞர்களுக்கு சில கருத்துக்களை சொல்ல வேண்டும், இந்த இயக்கத்தை எப்படி கட்ட வேண்டும் என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக இருக்கின்றேன். நான் முதலிலே ஒரு கருத்தை பதிவு செய்கின்றேன். முதல் கருத்து என்றால் டேக் ஹோம் மெசேஜ் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். நீங்கள் வீட்டில் சில தகவல்களை நெஞ்சில் ஏந்தி செல்ல வேண்டும். தீர்மானமான சில முடிவுகளை மனதில் கல்வெட்டு போல் பதிவு செய்து செல்ல வேண்டும். இளைஞர்கள் அநேகமாக 35 வயதுக்கு உட்பட்டவர்கள். அதிலும் இன்னும் பாதி பேர் பார்த்தால் 25 வயது, 20 வயது, 20, 71 அந்த ஆண்டில் 10 வயது பாலகனாக அரைக்கால் டவுசர் போட்டிருந்த காலத்தில் முதல் முதல் அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்தில் என்னை இணைத்துக் கொண்டேன். அதற்கு பிறகு தொடர்ந்து அன்றிலிருந்து இன்று வரை இயங்கி வருகிறோம். அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்தில் ஒரு காலகட்டம் வரைக்கும் செயல்பட்டோம். இளைஞர் பெருமன்ற மாநாடு மாஸ்கோ மாநகரத்தில் நடைபெற்றது. அப்போது அனைத்து செல்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இது போன்ற மாநாடுகளில் பங்கேற்பது. அதற்கு பிறகு ஒரு கட்டத்தில் அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம், அதற்கு பிறகு தொழிற்சங்கம், அதற்கு பிறகு தாய் இயக்கம் என்று சொல்லி 1970 தொடங்கிய அந்த பயணம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஆகவேதான் உங்களை பார்த்து ஒரு காலத்தில் நான் உட்கார்ந்திருந்த அந்த இடத்தில் நீங்கள் உட்கார்ந்திருப்பது போல் நான் கருதுகின்றேன். இளைஞர்களாகிய நீங்கள் நம்முடைய தகுதிகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய தரத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் இளைஞர்கள் தானே, நாம் என்ன சாதிக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் உலக வரலாற்றை உன்னிப்பாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உலகம் பூராவும் சாதித்தவர்கள் இளைஞர்கள் தான். மிகப்பெரிய புரட்சியை தலைமையேற்று நடத்தியவர்கள் இளைஞர்கள் தான். நான் உங்களுக்கு தெரிந்த சில இளைஞர்களை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். செங்காமி சிங்கம் வீரத்துறை விவேகானந்தரை நீங்கள் அறிவீர்கள். அவர் 30வது வயதில் நம்ம இளைஞர் பெருமன்றத்துடைய விதிப்படி இப்போது எனக்கு தெரியாது, 35 வயது வரை இளைஞர் பெருமன்றத்தில் இருக்கலாம். சரிதானா? அப்படித்தான் இருந்தது முதல்ல இருந்து. அப்படி என்றால் 30 40ங்கிற என்ன இப்போது நீண்ட காலம் வாழ்கிற வாய்ப்பு கிடைக்கிற நீப்பு செய்து விட்டார்கள். 40 வயது, 40 வயது வரை நீங்கள் இளைஞர்கள் என்றால் 30 வயது இளைஞனை என்ன சொல்வது? இந்தியாவிலிருந்து பம்பாய் துறைமுகத்தில் கப்பலேறி அமெரிக்க தேசத்தில் இருந்த சிக்காகோ நகரத்தில் நடைபெற்ற சர்வமத சபை மாநாட்டிலே பங்கேற்பதற்காக செங்காவி சிங்கம் வீரத்துறை விவேகானந்தர் புறப்பட்ட போது அவருக்கு வயது 30. செப்டம்பர் தேசிய இளைஞர் தினம். அப்படி என்றால் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி என்றால் இப்போது அந்த இரட்டை கட்டடம் இருக்கிறது, வானளாவிய கட்டடம், அது தரைமட்டமாக்கப்பட்டதல்லவா, தீக்கிரையாக்கப்பட்டதல்லவா? அது செப்டம்பர் 11. இப்போது போய் அமெரிக்காவிலே நீங்கள் செப்டம்பர் 11 என்றால் அந்த செப்டம்பர் 11 தான் அவர்களுக்கு தெரியும். ஆனால் நாம் மறக்கக்கூடாத செப்டம்பர் 11 என்னவென்றால், வீரத்துறவி விவேகானந்தர் முதல் முறையாக உரையாற்றினாரே சர்வமத சபை மாநாட்டில், அந்த செப்டம்பர் 11 1893 செப்டம்பர் 11ஆம் தேதி 30 வயதில் ஒரு 6000 பேர் இருந்த அவை விவேகானந்தர் சில நிமிடங்கள் முதல் முறையாக உரையாற்றினார். அந்த ஒரே உரையில் உலக புகழ் பெற்று விட்டார் விவேகானந்தர். இந்த சகோதர அமெரிக்க நாட்டின் சகோதர சகோதரிகளே, brothers and sisters of America என்று பேசினார் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பேச்சு அந்த வரி முக்கியம் அல்ல, அது பலரும் பேசுவார்கள். விவேகானந்தருக்கு முன்னாலே பலரும் சொல்லி இருக்கிறார்கள். அதைத்தான் இப்போது விவேகானந்தரை பற்றி சொல்லக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். Brothers and sisters of America என்று பேசினார், ஆகவே அமெரிக்காவை சிலிர்த்து எழுந்தது என்று சொன்னார். அதற்காக சிலிர்க்கவில்லை. அமெரிக்கா எதற்காக சிலிர்த்தது என்றால், அடுத்த நாள் எல்லா செய்தித்தாள்களும் இந்தியாவிலிருந்து வந்த ஒரு துறவி இப்படி பேசினார் என்று போட்டார் என்றால், வந்தவர்களெல்லாம் தங்கான் மதம்தான் சிறந்தது என்று பேசினார். என்ன சொன்னார் என்றால், எல்லா மார்க்கங்களிலும் உண்மை இருக்கிறது என்றார். அவர் பேச்சு தொடக்கம் என்னவென்றால், எல்லா மார்க்கங்களிலும் உண்மை இருக்கிறது. அது இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்துவனாக இருக்கலாம், இஸ்லாமியனாக இருக்கலாம். எல்லா மதங்களையும் எல்லா மார்க்கங்களையும் அரவணைத்து பேசியதால் தான் அந்த உரை வெற்றி பெற்றது. ஆகவே இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த உரையை நிகழ்த்திய அப்போது அவருக்கு வயது 30 தான். சரி, அதற்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? 9 ஆண்டுகள் மட்டும்தான் வாழ்ந்தார். விவேகானந்தர் மறைகிற போது அவருக்கு வயது என்ன? 39.
நான் கேட்கிறேன், 30 வயது இளைஞன் ஒரு உலக புகழ்பெற்ற முறையிலே ஒரு உரையை அவர் பிரபலமாக முடிகிறது என்றால், இந்திய மக்களின் இதயத்திலே மட்டுமல்ல உலகத்தில் பல பகுதியில் இருக்கிற மக்களால் நேசிக்கப்பட முடிகிறது என்றால் அவருக்கு இருந்த உணர்ச்சி. நான் இந்த அது மட்டுமல்ல, அதே 39 வயதானே நம்முடைய மகாகவி பாரதியார். நான் எண்ணி பார்க்கிறேன், இந்த பாரதிக்கு விழா 27ஆம் ஆண்டு என்று நான் சொல்கிறேனே, நாளுக்கு நாள் விஸ்வரூபம் எடுக்கிற கவிஞராக மாறியிருக்கிறார் மகாகவி பாரதி. பாரதியின் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் இந்த உலகம் பூராவில். ஏன் போன வாரம் மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பில் ஜப்பான் நாட்டின் தலைநகரமாக இருக்கிற டோக்கியோவில் பாரதியினுடைய பிறந்த நாள் நடைபெற்றிருக்கிறது. தலை சிறந்த தமிழ் சிந்தனையாளர், இலக்கிய பேராசான் ஜீவா அவர்தான் பட்டி தொட்டியெல்லாம் பாரதியை எடுத்துச் சென்றவர். ஒருவன் மறைந்த பிறகு வளர முடியும் என்பதற்கான சாட்சி பாரதி. மனிதனுக்கு மரணம் இல்லை என்றுதான் அவன் கடைசியாக சொற்பொழிவாற்றினான். பாரதி கடைசி சொற்பொழிவு ஈரோட்டில் தான் நடந்தது, 1921ஆம் ஆண்டு. அவன் சொற்பொழிவின் தலைப்பு மனிதனுக்கு மரணம் இல்லை என்பது. எத்தகைய மனிதனுக்கு மரணம் இல்லை என்பதை விரிவாக சொற்பொழிவாற்றினான் பாரதி. வேறு எங்கும் அவன் பேசவில்லை. சில நாட்களிலே மரணம் அடைந்தான். அவனது இறுதி பேருரை. ஆகவேதான் ப. உதயச்சந்திரன் அவர்கள் மதுரையில் இருந்து மாற்றலாகி ஈரோட்டுக்கு மாவட்ட கலெக்டராக வந்தபோது மக்கள் சிந்தனை பேரவை சார்பில் ஒரு கோரிக்கை முன்வைத்தோம். ஐயா, இங்குதான் இறுதி பேருரை நிகழ்த்தி இருக்கிறார், அதற்காக ஒரு நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று. அது மக்கள் சிந்தனை பேரவை 20 ஆண்டு காலமாக இந்த கோரிக்கை வைத்தாலும் யாரும் கவனிக்கவில்லை. ஆனால் உதயச்சந்திரன் வந்த ஒரே ஒரு வாரத்தில்